ஜல்லிக்கட்டு வந்து மீட்டெடுத்ததுல பிரதமர் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அவர் தான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் தடையை நீக்கி எல்லாம் வாங்கினதெல்லாம் அவர் தான் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி pr pandian அவர்கள் சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு போகிறாங்க. அதனால என்ன இருக்கு? இந்தியாவுக்கு சுதந்திரமே மோடி தானே வாங்கி கொடுத்தாரு. ட்ரம்ப் வாயை மூடிட்டு இருந்தார், மூடிட்டு உட்காந்துட்டார், அவ்வளோதானே மோடி. பாகிஸ்தானில் தீவிரவாத அமைப்புகளெல்லாம் ஒழித்து கட்டி விட்டேன்னு சொல்கிறேன். 10 நாள் கழிச்சு இதில் வெடிக்குது டெல்லியில். உன் வீட்டில இருந்து 4வது தெரு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி வந்து சேலத்துல வந்து பிரச்சார கூட்டம் நடத்துறதுக்கான அனுமதி கேட்டிருந்திருக்கிறாரு.
பிரச்சனை வர்ற டேட்டாக பார்த்துக்கு டேட் கேட்பார். அதுக்கப்புறம் அவங்க ஆளுங்கெல்லாம் கற்று கற்றுக்குன்னு கற்றுவாங்க. அப்புறம் நீங்கள்லாம் இருக்கீங்க, விளம்பரம் கொடுங்க. kantharaj வர்சஸ் tvk இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய கட்சி இல்லை, 15 கோடி பேர் உறுப்பினர்களாச்சு. kantharaj ஆதரவாளர்கள் 16 கோடி, விஜய் விட 1 கோடி ஜாஸ்தி. எப்படின்லாம் கேட்காதீங்க. அதுக்கு 15 கோடி இப்படி வந்தாங்களோ அதே மாதிரி தான் எனக்கு 16 கோடி.
congress ல இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வந்து தவெகவினரை வந்து நேரடியா ஆதரிக்கிற மாதிரி தெரியுது.
போகிறதா இருந்தால் யார் வேணாங்கிறாங்க. திமுகவை காப்பாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு அவங்க தான் நல்லா இருக்குதுன்னா இப்போ தேர்ந்தெடுங்க, யார் வேணாங்கிற. சொல்லத்தான் முடியும். படிக்குழுவில் உழுவாதுன்னு சொல்லத்தான் முடியும். நான் உழுவேன்னாக்கா உழு
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் திரு kantharaj அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். ஜல்லிக்கட்டு வந்து மீட்டெடுத்ததுல பிரதமர் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அவர் தான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஜல்லிக்கட்டுக்காக தடையை நீக்கி எல்லாம் வாங்கினதெல்லாம் அவர் தான் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி pr pandian அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சொல்லிட்டு போகிறாங்க. அதனால என்ன இருக்குது? இந்தியாவுக்கு சுதந்திரமே மோடி தானே வாங்கி கொடுத்தாரு. அது சொல்லி அவர் ராபர்ட் கிளைவை போய் ஓத்த ஓத்தன்னு ஓத்துச்சு, அப்புறம் ராபர்ட் கிளைவ் பயந்து ஓடினது எல்லாம் மோடி தானே பண்ணார். pr pandian தெரியாதா? வானதி சேனத்தை கேட்டால் சொல்லியிருப்பாங்களே, தகப்போகிற தகவல் இதெல்லாம் கேட்டுக்க வேண்டியது தாங்க. என்ன வேணாலும் கேட்டுக்க வேண்டியது தான். இதை விட ஒரு ட்ரம்ப் வாயை மூடிட்டு இருந்தார், மூடிட்டு உட்காந்துட்டார், அவ்வளோதானே மோடி. ஆப்ரேஷன் சிந்தூர் பொந்தூர் கிந்தூர்னு கேட்டு இருந்தார். அப்புறம் என்னாச்சு? சண்டையை நிறுத்துறியா என்ன அப்படின்னார் மோடி. இதை ட்ரம்ப்பு உடனே நின்று போச்சு.
ட்ரம்ப்
நீ தான் ஆரம்பித்த, ஏன் நிறுத்தினேன்னு எவனுக்கு தெரியும்? ஏன் ஆரம்பிச்சேன்னு எவனுக்கு தெரியும்? பாகிஸ்தானில் தீவிரவாத அமைப்புகளெல்லாம் ஒழித்து கட்டி விட்டேன்னு சொல்கிறேன். 10 நாள் கழித்து இதில் வெடிக்குது டெல்லியில். உன் வீட்டிலேருந்து 4வது தெருவில் எவ்வளோ கிட்ட வந்துருச்சு பார்த்தல. ஜாக்கிரதைப்பா, அவ்வளோதான் சொல்லலாம்.
தமிழ்நாட்டுக்கு வந்து கோவையிலும் சரி மதுரையிலும் சரி மெட்ரோ திட்டத்துக்கு வந்து மறுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
மெட்ரோ திட்டம்லாம் தேவையாங்கிறது பார்க்கணும். மெட்ரோ திட்டம் கவர்ச்சிகரமான ஒரு விஷயம், அது வேற விஷயம். இருக்கிற ரயிலை ஒழுங்காக ஓட்டினா போதாதா? எதுக்கு மெட்ரோ? மெட்ரோவில் என்ன உங்களுக்கு பெரிய
இல்ல சார், இப்போ கோவை மதுரை மாதிரியான நகரங்கள் வந்து இன்னைக்கு வந்து
மெட்ரோனாக்கா கோவை மதுரைக்கு ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறது தானே. இல்லை கோவையில் ஒரு மெட்ரோ,
இல்ல மதுரைக்குள்ளேயே சிட்டிக்குள்ளேயே மெட்ரோ. ஆமா,
அங்கே ஒரு மெட்ரோ.
எவ்வளோ தூரத்துக்கு பலன் அளிக்குங்கிறது தெரியணும். 20 லட்சம் மக்கள் இருக்காங்கிறது வேற விஷயம். அந்த ஊர் அந்த மெட்ரோவுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இப்போ அமெரிக்காவெல்லாம் இருக்குது, எல்லா ஊர்லேயும் மெட்ரோ கிடையாது, எல்லா ஊர்லேயும் கிடையாது.
ம்.
சில ஊர்களில் தான் மெட்ரோ இருக்குது. நியூயார்க் போன்ற இடங்கள்ல எல்லாம் மெட்ரோ இருக்குது. வாஷிங்டன்லாம் மெட்ரோ கிடையாது.
ஓகே.
நாங்கள் இருந்திருக்கேன். சியாட்டில் எல்லாம் மெட்ரோ கிடையாது,
எல்லாம் பஸ் தான்.
பஸ் தான்.
ஓகே.
பஸ்ஸு, இந்த ட்ரெயின் எலக்ட்ரிக் ட்ரெயின். அங்கே ட்ரெயினில் அங்கே எல்லாரும் கார் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கார் இல்லாதவனே கிடையாது. கவர்மெண்ட்டு டிரான்ஸ்போர்ட்டு யூஸ் பண்ணுறவனே கிடையாது. நம்ம மாதிரி வெளியூர்காரருங்க போனால் தான் பஸ்ஸு கிஸ்ஸில் எல்லாம் போக முடியும். இப்போ அட்லாண்டா சிட்டி இருக்குது, அதில் வந்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டோம்னா அதை இப்போ கொண்டு வர போகிறாங்க. அதில் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறிக்கலாம், அதில் போய் அந்த மெட்ரோவில் ஏறிட்டு இப்போ ட்ரெயினில் போகலாம். மறுபடியும் அங்கே இருக்கிற இதில் பஸ்ஸுக்கும் ட்ரெயினுக்கும் சேர்த்து ஒரே டிக்கெட்டு அது இருக்குது. அந்த ட்ரெயின்லாம் ஏறினா நான் இந்த மாதிரி வெளியூர்காரனுங்க தான் நாங்கள் 4-5 பேர் தான் போயிட்டுருக்கோம். விஷயம் இருக்காது, யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
ம்.
அங்கே எல்லாம் ஒவ்வொருத்தரும் கார் வச்சுருக்கிறாங்க.
ஆனால் கோவைக்கு மெட்ரோ வேணும்னு கேட்குறாங்க, மதுரைக்கு மெட்ரோ வேணும்னு கேட்குறாங்க இல்லையா சார்? அது ஒன்று இருக்குது இல்லை?
இது தேவையான்னு பார்க்கணும், தேவையான்னு பார்க்கணும். இப்போ வந்து இப்போ சேலத்துக்கு வந்து மெட்ரோ போடுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா இப்போ பழனிசாமி நல்லவரோ கெட்டவரோ தெரியாது. சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனா அங்கேருந்து ஓவர் பிரிட்ஜ் போட்டார். ஏற்காடு உச்சி கொண்டு
இரண்டடுக்கு பாலம்,
போய் ஏற்காடு உச்சி கொண்டு போய் விட்டாருங்க. முக்கால் மணி நேரத்தில் ஏற்காடு போய் சேர்ந்துடுறோம். எங்கேயுமே நிறுத்த வேண்டியதில்லை.
எல்லாம் பச்சை கலர் பாலம்.
எல்லாம் அப்படியே விட்டு ஆட்டிட்டார். தேவை இருக்குதோ இல்லையோ, இன்றைக்கி சேலத்தில் வந்து எங்கேயுமே நமக்கு வந்து ஆனால் என்னன்னாக்கா அடுத்த தெருவுக்கு போகிறதுக்கு நம்ம 10 கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு வர்ற மாதிரிலாம் பண்ணிவிட்டார். சில இடங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கார். அவ்வளோ பாலங்கள் இருக்குது. அங்கே மெட்ரோ போட்டு என்ன பண்ணுவீங்க? இவ்வளோ ஈஸியாக எல்லாம் இருக்கும்போது தேவை இருக்கணும்.
இல்லை, டிராஃபிக்கை குறைக்கிறதுக்காண்டி அவர் பாலத்தை அப்படி கட்டிடலாம் இல்லைங்களா?
அதை கட்டி குறைச்சி விட்டார், பாலத்திலே குறைச்சி விட்டார். அங்கே போய் மெட்ரோ போட்டிங்கன்னா யார் ஏறுவா? வேடிக்கை பார்க்கறதுக்கு வேணால் போகலாம். அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது சென்னைக்கு வரும்போது எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறதுங்கிறது ஒரு பெரிய இது. சைதாப்பேட்டையில் எங்கள் சொந்தக்காரர் இருந்தாங்க. நாங்கள் வந்து பீச்சில் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் ஏறுவோம். அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்து அதாவது புகையே வராமல் ட்ரெயின் போகுதுங்கிறதுல ஒரு ஆச்சரியம். அதை பார்க்குறது, அந்த ட்ரெயினை பார்க்குறதெல்லாம். அப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பயன்பட ஆரம்பிச்சது. அது வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் ஆச்சு. இருந்தாலும் இன்றைக்கும் கூட வந்து நீங்கள் வந்து பஸ்ஸுக்கிட்ட அதால் போட்டி போட முடியலையே. எலக்ட்ரிக் ட்ரெயினை நம்பி எல்லோரும் இருக்க முடியலையே. எல்லா இடத்துக்கும் நீங்கள் ட்ரெயினை கொண்டு போக முடியாது, எல்லா இடத்துக்கும் மெட்ரோவில் நீங்கள் போட முடியாது. இப்போ மெட்ரோ, இந்த மெட்ரோ போட்ட போது சரியாக சக்ஸஸ் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து மினி பஸ் போட்டு கனெக்ட் பண்ணதுக்கு பிறகு தான் அது சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல ஸ்டேஷனில் இறங்குறதே இல்லை யாரும். அதெல்லாம் இருக்குது. அந்த யூட்டிலிட்டி வேல்யூ இப்போ நீங்கள் பார்த்து தான் இது பண்ணணும்.
இப்போ மெட்ரோ போடுறதுல இப்போ நான் பார்க்குறேன், பல கடைகள் மூடப்பட்டுச்சு. அந்த கடைகள் இருக்கிறதுனால அந்த ரோடுக்கே வர்றாங்க. மெட்ரோ போடுறதுக்கு அந்த கடையில் இடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரோடுக்கு வேல்யூ போயிடுச்சு. அப்புறம் அங்கே மெட்ரோ போட்டு என்ன பண்ண போறீங்க? யார் வருவா? உதாரணத்துக்கு சொன்னாக்க பூந்தமல்லிலேருந்து போகிறவர்களும் போட்டிருக்காங்க. பல கடைகளை உடச்சி இடிச்சு விட்டாங்க. நான் அந்த ரோட்டில் போகிறேன், ரோட்டில் ஈவிக்காக்கா இல்லை, எல்லா கடையும் இடிச்சாச்சு. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் முடியல, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போக முடியல. எல்லா கடையெல்லாம் எடுத்து மூடிட்டு அவங்க போயிட்டாங்க. பெரிய பெரிய கடைகள்லாம் மூடிட்டாங்க. அப்புறம் அந்த ரோட்டில் மெட்ரோ போட்டு யார் வருவா? அந்த கடைகள் இருக்கிறதுக்கிறதுக்காக தானே அந்த மெட்ரோவுக்கு வந்தாங்க அவங்க. அங்கே கடையில் மார்க்கெட் இல்லைன்னா யார் வருவா? இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆனால் மெட்ரோ போடுறதுனால வந்தே பாரத் போட்டீங்க, எவ்வளோ பெருசாக சக்ஸஸாக ஓடுது சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்தே பாரத்தில் போனாங்க, எப்படி எங்கள் வயசில் நாங்கள் எப்படி போக முடியும்? ஒரு ஸ்டேஷனில் அரை நிமிஷம் தான் நிற்கிறோம், இறங்குறதுக்காக வண்டி எடுத்துருவோம். என் கதி என்ன ஆகுது? வந்தே பாரத்தில் நாங்கள்லாம் போக முடியாது. அது ஒன்றும் பெருசாக அட்ராக்டிவாக இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெயினே பெட்டராக இருந்தது. ட்ரெயினில் எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. கோவை எக்ஸ்பிரஸ் எல்லாம் அப்படி தான் போட்டாங்க. அதாவது அது அவங்க சொன்ன அளவுக்கான இது நமக்கு இல்லையே. முக்கியம் எங்கேயுமே நிற்காம அது போய்கிட்டே இருக்குதுங்க. அப்படி போகும்போது பல முக்கிய நகரங்களில் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதனால தான் நீங்கள் பேசஞ்சர் ரயிலில் வந்து க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து எல்லா ஸ்டேஷன்லையும் அது நிற்கிது. இறங்கவே முடியாத ஒரு ட்ரெயினில் ஏறினாக்கா பாயிண்ட் டு பாயிண்ட் விட்டிங்கன்னா வரமாட்டான். இப்போது என்ன அது என்ன ரயில்? Bullet train. Bullet train நம்ம ஊரில் விட்டிங்கன்னா என்ன ஆகுது? சென்னையில் ஏறினா டெல்லியில் இறங்கினா டெல்லிக்கு போகிற மாற்ற அதுக்கு அவன் பிளைனில் போய்க்குவான். என்னத்துக்கு இதில் வரணும்? சைனாவிலையும் ஜப்பான்லேயும் அது வந்து இந்த டிரான்சிட்டு யூஸ் ஆகல, டூரிசத்துக்கு தான் அது யூஸ் ஆகுது. புல்லட் ட்ரெயினில் போயிட்டு வரலாம் இருக்குது. மற்றபடி அவங்க வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு புல்லட் ட்ரெயின் அவங்க யூஸ் பண்ணலை.
ஆனா இங்கதானே எல்லாத்தையும் கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும்.
இது வந்து இந்த பத்திரிக்காரனுக்கு பண்ணுற கூத்து, உனக்கு இது டிஜிட்டல் இந்த பிரிண்ட் மீடியா பண்ண கூத்து. இந்த மாதிரி ஒரு நட்டுக்கட்டை வச்சானுங்கல்ல, மோனோ ரயில் போடணும்னுச்சு. மோனோ ரயில் வந்து இந்த தீம் பார்க்குக்கு தான் போடலாம், விளையாட்டு ட்ரெயின். அதை வந்து இந்த ட்ரெயினை நிறுத்திவிட்டு மோனோ ரயில் போடணுன்னுச்சு. அவங்க வந்து ஒரு ஜப்பான்காரன் வந்து, அம்மா இப்போ தயவு செய்து கொஞ்சம் உன்னுடைய அறிவை காட்டிக்காத, நீ ஒரு எந்த அளவுக்கு அடிமட்ட ஆளுங்கிறத புரிஞ்சு போட்டு தயவு செய்து சும்மா இருந்த தான் அடங்கிடுச்சு. அந்த குழந்தை இம்மெச்சூரிட்டி டிஸ்னிலேண்டில் இருக்கிற மாதிரி டிஸ்னிலேண்டில் தான் அதை போட முடியும். டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதை யூஸ் பண்ண முடியாது. எந்த ஊர்லேயுமே கிடையாது மோனோ ரயில். இது அதை படிச்சுவிட்டு அந்த டிஸ்னிலேண்டை பார்த்துட்டு அதே மாதிரி வேணும்னு நீங்கள் கேட்டுச்சு. குழந்தை அறிவு வளர்ச்சி இல்லை. நர்சரி ஸ்கூலில் படித்ததெல்லாம் கவர்மெண்ட்டில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு போயிடுச்சு. அப்புறம் தான் அதனால் அதனுடைய விளைவு தான் இந்த மெட்ரோ ரயில் ரொம்ப நாள் நின்றுச்சு. அந்த என்ஜினியர்ஸ் எல்லாம் பல தவசப்பட்டு அப்புறம் அந்த லாஸ் அண்ட் டிப்ரோலாம் வந்து அந்த மதுரை ரயில்லாம் நின்னதுக்கு காரணமே இந்த மாதிரி பண்ண கூத்து தான்.
ஆளை விட்டுட்டுல ஓடி போயிட்டான். உலக புகழ்பெற்ற கம்பெனி எல்லாம் இருக்குது. பார்ப்போம் பார்ப்போம். இன்றைக்கும் சொல்கிறேங்க, ஏஐ வந்ததுக்கு பிறகு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கு பிறகு டிரான்ஸ்போர்ட்டுங்கிறதே உங்களுக்கு தேவைப்படாமல் போகும். எதிர்காலம் அப்படித்தான் இருக்கும். இதெல்லாம் இவ்வளோ இப்போ செலவு பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் இப்போ இவங்க இங்கே இருக்காங்க, இவங்க வந்து சிங்கப்பூரில் வேலை பார்க்குறாங்க, அவங்க வந்து அமெரிக்காவில் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் இங்கேருந்து தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வருது, நைட்டெல்லாம் உட்காந்து கம்ப்யூட்டரில் அனுப்புகிறாங்க, முடிஞ்சு போச்சு. சம்பளம் அங்கேருந்து ஒரு ஆன்லைனில் வந்துருக்கு, முடிஞ்சு போச்சு. வெளியே போகிற வேலை இல்லை. சாப்பாடா ஃபோனில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன், வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஹோட்டலுக்கு போக வேண்டிய வேலை இல்லை. துணிமணி வாங்கணுமா, இது போட்டோம்னா டிசைன்ஸ் எல்லாம் வருது. இந்த டிசைனில் இருந்தது எனக்கு இந்த மாதிரி என் சைஸ் இது அப்படின்னாக்கா கொடுத்தோம்னா தச்சு வந்துடுது வீட்டுக்கு. ஜவுளி கடைக்கு போக வேண்டியதில்லை, டெய்லர் கடைக்கு போக வேண்டியது இல்லை, ரெடிமேடு வாங்க வேண்டியது இல்லை. அப்புறம் கடைகள் எங்கே? எவ்வளோ பெரிய மாலெல்லாம் இழுத்து மூடிட்டாங்க. சினிமா ஏன் போச்சு? ஓடிடியில் போட ஆரம்பிச்சிட்டுங்க, ஏன் போவான்? காலியில் ஒரு இண்டஸ்ட்ரி போயிடுச்சு இல்லை ஏற்கனவே. அதனால் எதிர்காலத்தை நீங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் போடுற இந்த இத்தனை பாலங்கள் இதெல்லாமே தேவைப்படாது. ரோடுகளே தேவைப்படாது, கார்களே தேவைப்படாது. வீட்டுக்கே மருத்துவம் வருது உங்களுக்கு, எல்லாம் ஆன்லைனில் மெடிசன் கொடுத்துட்றாங்க. நீங்கள் அங்கே சாப்பிட்டு இது பண்ணிக்கலாம். சர்ஜரி அமெரிக்காவில் இருக்கிற டாக்டர் எனக்கு சர்ஜரி ஆன்லைனில் சொல்லித்தரேன், நாங்கள் இங்கே பண்ணுறோம். அமெரிக்காவில் இருக்கிற டாக்டர் கைட் பண்ணுறோம், நான் இங்கே ஆப்ரேட் பண்ணுறேன். டெலிமெடிசன் அமெரிக்காவுக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து உங்கள் ஃப்யூச்சர். இதையெல்லாம் மைண்டில் வச்சுக்காமல் நீங்கள் வந்து கண்ட இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்து என்ன பண்ண போறீங்க? மோடிக்கு அதான் சொல்கிறேன், நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காலம் மாறிக்கிட்டு இருக்கும். அப்புறம் வந்து நீ ஃபாரின் போக முடியாமல் போய்டும். கொஞ்சம் யோசிச்சு ரெடி ஆகிடுச்சு. அடிக்கடி எந்தெந்த ஊருக்கோ போகணுன்னு ஆசைப்பட்டு போகிறதுக்கு வழியெல்லாம் போய்டும், பிளேனே எல்லாம் போய்டும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்திருக்கிறாரு. அதாவது நேத்து தான் நெல்லுமணி பத்தி அவ்வளோ பேசினாரு, நேத்து நெல்லுமணியில இருக்கிற ஈரம் கூட காயல, அதுக்குள்ள துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு பேசியிருந்திருக்காரு. என்னன்னா வந்து இந்த ஈரப்பதனால நாசமான அந்த கொள்முதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சு அதையெல்லாம் கைகழுவி விட்டுட்டாரு மோடி அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதுதான் உண்மை. விவசாயிகளுக்கு 50 ரூபாய்க்கு கொடுத்துவிட்டு லட்சம் ரூபாய்க்கு நஷ்டத்தை உண்டாக்கிட்டு போயிருக்காரு. அவ்வளோதான் அது. அதை பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவருக்கு நெல்லை கண்டாரோ இதை கண்டாரோ என்ன தெரியும் அவருக்கு. எழுதி கொடுத்து சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு அதாவது இதெல்லாம் செஞ்சதுனால தான் நாங்கள் ஜெயிச்சோம்னு சொல்கிறதுக்காக வந்து போட்டது தான். விவசாயிகள் பூரித்து போனார்கள், அவர்கள் அப்படியே மனம் மாறி பாஜக ஓட்டு போட்டார்கள் சொல்கிறதுக்காக, நியாயப்படுத்துறதுக்காக நடத்துறது தானே இது. தேர்தல் ஆணையம் பண்ணுற தில்லு முள்ளு வந்து நியாயப்படுத்துறதுக்காக, நாங்கள் வெற்றி பெற்றது இந்த காரணத்தினால தான் அப்படிங்கிறதுக்காக தான் சில வேலைகள் செய்வார். நின்று சொல்கிறோம், அதுக்காக தான் நடக்குது இதெல்லாம், அதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது.
அதுக்காக நடந்த மாநாடுன்னு சொல்ல வரீங்க.
அதான் இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு ஒன்று நடக்கும், அதையும் பார்த்துக்கங்க, ரெடியாக இருக்கும். அதே Coimbatore தான் எனக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டு, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் Coimbatore இல் தான் எல்லாம் நடக்குது. Coimbatore காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கும், அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ரொம்ப காலம் கழிச்சு இந்த கரூர் சம்பவத்துக்கெல்லாம் அப்புறம் டிசம்பர் 4ஆம் தேதி வந்து சேலத்துல வந்து கூட்டம் நடத்துறதுக்கு, பிரச்சார கூட்டம் நடத்துறதுக்கான அனுமதி கேட்டிருந்திருக்கிறாரு. ஆனா பாபர் மசூதி இடிப்பு தினம் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி வருது, இன்னொன்னு கார்த்திகை தீபம் வருது அப்படிங்கிறதுனால அதுக்கு தடை கொடுத்துட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
அவர் அந்த மாதிரி டைமில் தான் செலக்ட் பண்ணுறாரு. அதை பார்த்துருக்கீங்களா? பிரச்சனை வர்ற டேட்டாக பார்த்துக்கு டேட் கேட்பார். அதுக்கப்புறம் அவங்க ஆளுங்கெல்லாம் கற்று கற்றுன்னு கற்றுவாங்க. அப்புறம் நீங்கள்லாம் இருக்கீங்க விளம்பரம் கொடுக்குறதுக்கு.
நாங்க என்ன சார் அவர் விளம்பரம் கொடுக்குறோம்?
அப்போ இல்லாட்டி போனால் அவரை பற்றி யாருக்குங்க தெரியும்? ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தது
விஜயை பத்தி நாங்க விளம்பரம் சொல்லியே தெரியணும், விஜயை பத்தி ஊருக்கே தெரியாதா?
ஐயா, ஒரு சின்ன அசம்பாவிதம் கரூர் நடந்தது, முடிஞ்சு போச்சு. 1.5-2 மாசமாக ஆளை காணோம். வருவார் வருவார்னு சொல்கிறீங்க, இது வெளியே வருவாருங்கிறதே செய்தியாக மாறிடுச்சு.
அவர் துக்கத்துல இருந்தாரு சார்.
அதான் அது அது அப்பேற்பட்ட துக்கம். ஒரு சின்ன சம்பவத்துக்கு இப்படி அழுதாருன்னா, ஒரு யுத்தம் கித்தம் நடந்ததுன்னா என்ன ஆகுறது? ஒரு அழுவ ஆரம்பித்து 10 வருஷம் அழுதுகிட்டு இருப்பார், அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதா? அவரை விடுங்க, அவரெல்லாம் பற்றி டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. அவர் இந்த மாதிரி டைம் தான் சூஸ் பண்ணிக்கோ. அவங்க அமித்ஷா சொல்கிற டைம் தான் அவர் இது பண்ண முடியும். அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு
இல்ல உங்களை போன்றவர்லாம் சொன்னீங்க இதுக்கப்புறம் விஜய் எல்லாம் வரமாட்டாரு, அவர் அவ்வளவுதான், அதோட முடங்கிடுவாரு அப்படின்னு.
இதான் இப்போ பாருங்களேன், இப்போ அடுத்த தேதி என்ன கொடுத்துருக்காரு?
அடுத்த தேதி டிசம்பர் 6ஆம் தேதிக்கு மேல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதான் அன்னைக்கு பார்த்து முஸ்லீம்களுக்கு வந்து அந்த பாபர் மசூதி வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் எல்லாம் வந்து குண்டு வெடிப்பு இருக்குதான்னு எல்லாம் செக் பண்ணுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் எல்லாத்தையும் செக் பண்ணுற நாளில் இவர் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மீட்டிங் நடத்துகிறேன்னா என்ன அர்த்தம்? அடுத்த கலவரத்துக்கு ரெடி ஆக்குறாருன்னு அர்த்தம்.
அதுக்கப்புறம் காவல்துறை என்ன சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறமா நாங்க தேதி கொடுக்குறோம், அப்போ நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் கலைஞ்சு போயிட்டாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை விட்டுருங்க, அவ்வளோதான். ஆக மக்கள் மேலே அந்த கட்சியில் யாருக்கோ கொஞ்சம் பேர்த்துக்கு அக்கறை இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆனா அடுத்த கட்ட பிரச்சார வேலைக்கு நோக்கி அவர் நடந்துகிட்டு இருக்காருல்ல.
வரட்டுங்க, பார்க்கலாம். அதுக்குள்ளார ஏன் அவசரப்படுறீங்க? உங்களுக்கு ஆதரவாக நமக்கு பேசுகிற, கவலைப்படாதீங்க. விஜய் வந்துடுவார், விஜய் வந்துடுவார், கவலைப்படாதீங்க.
நீ விஜய்க்கு ஆதரவால பேசணும்னு அவசியம் இல்லை.
நீங்கள் விஜய் பார்க்கலாம், உங்கள் கண்ணால் விஜய் பார்க்கலாம், கவலையப்படாதீங்க. உங்களுக்கு அவர் தரிசனம் தருவார், கவலைப்படாதீங்க.
இல்ல அவரையே எங்களுக்கு தரிசனம் தரணும், எங்களுக்கு புரியல.
அதுக்காக தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இல்லாத கட்சிக்கு போகாத ஒரு இல்லாத தலைவனை கூப்பிட்டு தலைவனாக்க பார்த்துங்க.
ஆனா இப்ப அவங்க தானே சொல்றாங்க TVK versus டிஎம்கேன்னு.
அது நான் kantharaj வர்சஸ் tvk நான் தான் யார் சொன்னதுன்னா
டிஎம்கே தேவையில்லை, kantharaj அவர்களே போதும்.
நீங்கள் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய கட்சி இல்லை, 15 கோடி பேர் உறுப்பினர்களாச்சு.
kantharaj அவர்களுடைய ஆதரவாளர்கள்னா.
kantharaj ஆதரவாளர்கள் 16 கோடி, விஜயோட 1 கோடி ஜாஸ்தி. எப்படின்லாம் கேட்காதீங்க. அதுக்கு 15 கோடி இப்படி வந்தாங்களோ அதே மாதிரி தான் எனக்கு 16 கோடி. அந்த ஒரு கோடி, அந்த ஒரு கோடி, அந்த ஒரு கோடி மெட்ராஸில் 16 கோடி இருக்குது. அந்த கோடி எல்லாம் இப்போ சேர்த்துறீங்களா? தெருக்கோடி தெருக்கோடி சொல்கிறவங்க 16 தெருக்கள் இருக்கிற 16 தெருக்களை சேர்த்தாக்க 16 கோடி வந்துடுது. தெருக்கோடி எல்லாம் எனக்கு சொந்தம்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஆனா அவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு கூட்டம் அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. திமுகவினுடைய ஆதரவாளர்களும் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, நீங்களும் அதெல்லாம் சொல்லியிருந்திருக்கிறீங்க. ஆனா கட்டமைப்பு இல்லாம நாங்க வந்து ஆர்ப்பாட்டங்கள் இன்னைக்கு வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க நடத்துற அளவுக்கு வளர்ந்துருப்போமா அப்படின்னு சில பேர்லாம் கேட்கறாங்களே.
ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லுங்க.
நடத்திட்டாங்களே எஸ்ஐஆருக்கு எதிராக.
அவங்களா நடத்துனாங்க, யாரோ நடத்துனாங்கன்னு தானே சொன்னாங்க. அப்போ இப்போ அவங்க தான், அப்போ அந்த கொலைக்கு அவங்க தான் காரணம்ன்றாங்களா?
எஸ்ஐஆருக்கு எதிராக சொல்றேன்.
எஸ்ஐஆருக்கு எதிராக என்னென்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க யாருக்காவது தெரியுமா? ஒரு கூட்டத்தை நடத்தி 41 பேரை கொல்ற அளவுக்கு கூட்டம் சேர்ந்ததுக்கு அது போராட்டத்துக்கு ஆளை காணுமே, நடந்ததே தெரியலையே. அப்போ என்ன அர்த்தம்?
டிஎம்கே ஓடிய எஸ்ஐஆருக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்துல ரொம்ப கம்மியான நபர்கள் தான் வந்தாங்க. ஆனா தாவேக்கால மட்டும் தான் ரொம்ப கணிசமான ஆட்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எங்கே வந்தாங்கன்னு சொல்லுங்க.
தவெக வந்து சொல்றாங்க சார்.
அதான் எங்கே வந்தாங்கன்னு சொல்லுங்க. யாருக்காவது தெரியுமா அது? நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்லி தான் தெரியுது அவங்க ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அரசியல் நோக்கர்கள் எங்களுக்கே தெரியலன்னும் போது அது என்ன போராட்டம் எங்களுக்கு தெரியல. ஒருவேளை உங்கள் ஆஃபீஸுக்கிட்ட ஒரு நடத்தினாங்களோ?
எங்க ஆபீஸ் இருக்கிறவங்க நடத்துறாங்க.
இல்லாட்டி போனால் எங்களுக்கு இப்படி தெரியும்.
இல்ல செய்திகள்ல வருது இல்ல, செய்திகள்ல வருது இல்ல,
உங்களுக்கு தானே தெரிஞ்சிருக்குது, எங்களுக்கு தெரியல. மக்களுக்கு தெரியலையே. அப்படி ஒரு போராட்டம் நடந்தது யாருக்கு தெரியல.
செய்திகள்ல வருது இல்ல
இந்த செய்திகள் தான், செய்திகளில் தான் வருது, நிஜத்தில் இல்லையே. அதை தான் நாங்களும் சொல்கிறோம். செய்திகளில் தான் இருக்கார் அவர், நிஜத்தில் காணுமே
சார். அவங்க வந்துட்டு இந்த பொதுச் செயலாளர் ஆதவர்ஜுனா அவங்க போன்றவர்கள்லாம் வந்து போராட்டம் நடத்தி ஒரு அம்மா கூட எல்லாம் சொன்னாங்க என்னன்னா வந்து என்னுடைய மனைவி வந்து வாக்களிச்சிட்டாங்களா அப்படிங்கிறது, இப்பதான் வாக்களிச்சுட்டு போனாங்க அப்படின்னு. ஐயோ அவங்க செத்து போய் 4 வருஷத்துக்கு மேல ஆச்சே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது போலி வாக்காளர்களை வந்து திமுகவும் பயன்படுத்துது அப்படிங்கிற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வச்சு மேடையில எல்லாம் பேசினாங்களே, நீங்க அதெல்லாம் பாக்கலையா?
தெரியலையே. நீங்கள் தான் பார்த்து சொல்கிறீங்க. நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். பொதுமக்களுக்கு இதை நீங்கள் தான் சொல்லணும்.
அது தமிழ்நாடு முழுக்க வைரல் ஆச்சு இன்னைக்கு.
நீங்கள் என்ன பண்ணுங்க, விஜய் பற்றி அவர் என்னென்னலாம் செஞ்சார்னு ஒரு தனி இது போட்டு நடத்தி இது பண்ணுங்க, மக்கள்கிட்ட சொல்லலாம். இதெல்லாம் நடந்தது யாருக்குமே தெரியாது, இந்த சேனலுக்கு மாத்திரம் தெரிஞ்சிருக்குது.
நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா விஜயை வந்துட்டு ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லைன்றது தெரியுது.
மக்கள் மதிக்கலைங்க, எங்களுக்கே தெரியல. அப்புறம் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குது. அந்த கேமராமேன் அவருக்கே தெரியுமா, கேமராமேனுக்கே தெரியுமா சந்தேகமாக இருக்குது.
ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பாதி பேர் அவங்களை கவர் பண்றாங்கல்ல.
மெயின் ஸ்ட்ரீமுங்கிறது நீங்கள் தாங்க. நான் தான் சொல்கிறேன்னு, உங்களை விட்டா யார் இருக்கா? நீங்கள் தான் மெயின் ஸ்ட்ரீமு. மக்கள் ஸ்ட்ரீம் இல்லையே, பீப்புள் ஸ்ட்ரீம் இல்லையே, மெயின் ஸ்ட்ரீமில் தான் இருக்குது. செய்திகளில் இருக்கார் அவர், மக்கள்கிட்ட இல்லை. நீங்கள் சொல்லி தான் தெரியுது. இப்படியெல்லாம் அந்த அம்மா பேசிச்சா ரொம்ப மகிழ்ச்சி. வேற என்னெல்லாம் சொல்லிச்சு அதை கொஞ்சம் தயவுசெய்து அதெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா, ஒரு பென்ட்ரைவில் போட்டு கொடுத்தீங்கன்னா பார்த்து இதெல்லாம் நடந்துன்னு நாங்கள் தெரிஞ்சு.
அதாவது எஸ்ஐஆரை வந்து திமுகவும் தவறாக அணுகுகிறது அப்படிங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டா இருக்குது.
அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு, அதனால் நான் இப்போ உன்னை விட பெரிய ரவுடிட்டாங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் நம்ம பேசினா அப்புறம் நாங்கள் அடி ஓதம் வாங்குறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. ரவுடிகளை தலைவராக வச்சுருக்கிற கட்சிக்கு நாங்கள் எப்படி பேச முடியும்? அதை நான் பார்த்தேன். வர்றியா ஒண்டிக்கு ஒண்டி அப்படின்னாரு. நல்லா இருக்கும். அரசியல் எங்கே போகுதுன்னு தெரிஞ்சு நாங்கள்லாம் ஒதுக்க வேண்டியது. இந்த வயசில் அடி வாங்கி சாகிறதுக்கு பதிலாக ஸ்ட்ரைட்டாகவே செத்து போயிடலாம்.
இல்ல எந்த விவகாரத்தை எடுத்தாலும் சரி அதுல வந்து திமுக பாஜக நாடகமா இருக்குது, திமுக பாஜக நாடகமா இருக்குது அப்படின்னு திரும்ப திரும்ப உங்களுக்கு குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன சார் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அப்படின்னா அண்டர் கிரவுண்ட் டீலிங் என்ன?
ஒன்றுமே இல்லைங்களா. நீங்கள் ஏற்றுக்கிட்டால் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம், தாராளமாக ஏற்றுக்குங்க. உங்களை யார் வேணான்னா நீங்கள் தான் இவ்வளோ அவ்வளோ சந்தோஷமா சொல்றீங்க. இந்த
நான் சந்தோஷமா சொல்லல, அவங்க உங்களை பார்த்து கேட்கறாங்க, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன். நானு
அதை சொல்லி தாங்க 75 வருஷமா இந்த கட்சி இருந்துக்கிட்டு இருக்குது. 7 மாதம் கூட ஆகல உங்க கட்சி. அதுக்குள்ளார போய் ஒன்றரை மாசமா உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறேன். காணாமல் போயிட்ட தலைவன். உங்க ஒன்றரை மாசமா எங்கே போனானுங்கன்னு தெரியல. திடீர்னு சிபிஐ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு ஆளாக வெளியே வர்றீங்க. இன்னும் கூட யாருன்னு தெரியல நமக்கு. இன்னும் சில தலைவர்களை காணுமே, அதில் பார்க்கலாம். நீங்கள் கொடுங்க, உங்கள் விளம்பரத்தை பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க.
நாங்க எது சார் அவங்கள போய் விளம்பரம் பண்றோம்? அவங்க வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் கட்சி அவங்களும் இன்னைக்கு மாறுறாங்க.
அவங்க கேட்டது யாருக்குமே தெரியாதுங்க.
இல்ல இந்த தடவை சட்டசபை தேர்தலில் அவங்களும் போட்டியிட போறாங்க. அப்ப அவங்க வந்து பிரச்சார வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா திமுக அப்படி எதுவுமே செய்யற மாதிரி தெரியலையே. அவங்க மெத்தன போக்கா இருக்கிறாங்களா அப்படி? அப்ப திமுக மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
அவங்க தான் ஒன்றும் செய்யலன்ட்டீங்களே. திமுக எலெக்ஷனில் நிற்கிற நீங்கள் தான் அதை நீங்கள் அதை தான் நீங்கள் தான் அதை சொன்னீங்க.
அவங்க சொல்றாங்க, தாவேக்காவின சொல்றாங்க, தாவேக்காவின சொல்றாங்க, நான் சொல்லல. இல்ல இல்ல, தாவேக்காவின சொல்றாங்க, திமுக என்ன செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அது அப்புறம் என்னத்துக்கு பயப்படுறாரு?
அவங்க தான் தன்னை
அப்புறம் என்னத்துக்கு ஒன்றுமே செய்யாத ஒரு திமுக பார்த்து ஓ தவெக வெர்சஸ் திமுக ஏன் சொல்கிறாங்க?
இல்ல சார், அதான் சொல்றேன்.
அவங்க ஒன்றுக்கு பெண் மரணம் இல்லை. திமுக தான் ஒன்றுமே செய்யலையே, காணாமல் போயிடுச்சு, கட்சியே இல்லையே, அழிஞ்சு போச்சு, ஒருத்தருமே இல்லையே. இப்போ திமுகங்கிற கட்சி அழிஞ்சு போச்சு, இவர் மாத்திரம் தானே இருக்காரு. அப்புறம் என்னத்துக்கு தவெக வெர்சஸ் இது உன்னை விட பெரிய ரவுடின்னு என்னத்துக்கு இந்த கட்சி தான் சொல்கிறாரு? அப்புறம் என்னத்துக்கு ஒரு பத்திரிகைக்காரனை பற்றி உடச்சி கட்டி போடுவான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பத்திரிகை கண்டு பயப்படுறாரு. என்னத்துக்கு பயப்படுறாரு? ஒரு தனிப்பட்ட பத்திரிகை வந்து கேவலப்படுத்தி பேசினார். என்னத்துக்கு பேசுகிறாரு? அந்த பத்திரிகை ஒன்று அழிச்சு போடுங்கிற அளவுக்கு பயந்து கிடக்குறியா நீ ஒரு தலைவனா அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இதை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. தவெக சொல்கிறத சொல்லுவீங்க.
congress ல இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வந்து தாவேக்காவினரை வந்து நேரடியா ஆதரிக்கிற மாதிரி தெரியுது. கார்த்திக் சிதம்பரம் சொல்லும் பொழுது rahul gandhi அவர்களும் விஜய் அவர்களும் நேரடியாக தொலைத்தொடர்புல பேசுனாங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க.
போகட்டுமே போகட்டுமே, யார் வேணான்னாங்க.
இல்ல congress ல இருக்கிறவங்க ஏன் இப்படி போறாங்க அப்படின்னு பாக்குறீங்க?
சீட்டு கேட்கறதுக்கு பேரம் பேசுறதுக்கு எல்லாம் பேசுவாங்க. கார்த்திகை செல்வனுக்கு சீட்டு வேணும், இப்படி ஒரு கான்ட்ரவர்சி பேசினாக்கா சரி இந்த ஆளுக்கு ஒரு சீட்டு கொடுன்னு கொடுக்கலாம். அப்படி தான் போகணும். அப்படியெல்லாம் பண்ணி தான் அண்ணாமலை வீட்டுக்கு போய் சேர்ந்தார். கார்த்திகை செல்வன் புது பையன், அரசியல் தெரியாத ஆள், இப்படி சொன்னால் ஏதாவது நமக்கு நடக்கும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. தன்னை முன்னிலைப்படுத்திட்டு வர்றது. rahul gandhi அவர் பார்த்துருக்காருங்கிறத கேள்வி, அவ்வளோதான். அது போகிறதா இருந்தால் யார் வேணாங்கிற, திமுகவை காப்பாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு அவங்க தான் நல்லா இருந்ததுன்னா போய் தேர்ந்தெடுங்க, யார் வேணாங்கிற. சொல்லத்தான் முடியும். படிக்குழியில் உழுவாதுன்னு சொல்லத்தான் முடியும். நான் உழுவேன்னாக்கா உழு, அவ்வளோதான். மலைக்குழியில் உழுவுறேன்ற உழு வேணாங்கிற, எங்களுக்கு என்ன வந்து சொல்லத்தான் முடியும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.